கண்ணை மூடினா என்ன ஞாபகம் வருது? நிறைய விஷயங்கள் ஞாபகம் வருது. கடவுள் தவிர எல்லாமே ஞாபகம் வரும். அதனால கலி இந்த தியானம் பண்ண முடியாது அப்படிங்கிறான். ஏன்னா தியானம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஏழு ஸ்டெப்பு இருக்கு. அந்த ஸ்டெப்பெல்லாம் செய்யாம நேரடியா தியானம் பண்ணா எப்படி தியானம் வரும்? அதனாலதான் தியானம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொல்றான். ஃபர்ஸ்ட் அதான் காரணம். அதனால கலியுகத்துல தியானம் பிரிஸ்கிரைப் பண்ணல. அடுத்த யுகத்துல வந்து யாகங்கள் செய்யறது. யாகங்கள்லாம் ஒரு நாள் யாகம், ஒரு மணி நேரம் யாகம், ரெண்டு மூணு மணி நேரம் யாகம் கிடையாது. நடந்த நூற்றுக்கணக்கான வருஷங்கள் யாகங்கள் கண்டினியூவாக நடக்கும். யாகங்கள் இன்னைக்கு இமயமலையில் சில இடங்கள் நடக்குது. அதே மாதிரி நம்ம இது என்ன ஊர், நைமிஷாரண்யத்தில் நடக்குது. நைமிஷாரண்யத்தில் டெய்லி ஒரு இடத்துல சின்ன யாக கொண்ட வச்சு யாகம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தடுத்து அதுக்குன்னு ஆள் உட்காந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வேத மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் அது ஒரு பெரிய அளவில் பண்ண முடியல. நிறைய ரிஷி முனிவர்கள் அதுக்கு இருந்தாங்க முன்னாடி, இப்போ இல்லை. அது ஒரு